ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். தேவதூதர்களை இயேசுவின் பெயரில் நேரடியாக கட்டளையிட முடியுமா, அல்லது அவர்கள் நமக்கு உதவுமாறு இயேசுவிடம் கேட்க வேண்டுமா? இப்போ தேவதூதர்கள் இருக்காங்க. தேவதூதர்கிட்ட நம்ம வந்து அவங்கள்ட்ட ஏதாவது சொல்லி கேட்கணுமா, ஆண்டவர்கிட்ட சொல்லி கேட்கணுமா, அவங்களுக்கு கட்டளையிட்டு ஜெபம் பண்ணணுமா? அதே போல் சாத்தானை போக சொல்லும்படி இயேசுவிடம் கேட்க வேண்டுமா, சாத்தானை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கட்டளை கொடுத்து விரட்ட வேண்டுமா அப்படின்னு. அப்போ ஆண்டவராக இயேசு நாமத்தை சாத்தானை போக சொல்லணுமா, ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே அந்த சாத்தானை விரட்டுங்கன்னு சொல்லணுமா அப்படின்னு. அப்போ இந்த நிலைமையை வந்து அநேக கிறிஸ்தவர்கள் நாமும் எப்படி செய்துக்கிட்டு இருக்கோம், சத்தியம் என்ன சொல்லுதுன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கணும். அப்போ ஆண்டவர்கிட்ட வேண்டுறவங்க அதிகமாக இருக்காங்க. எனக்கு இந்த துன்பம் போகணும், இந்த துயரம் போகணும், இந்த பிரச்சனை போகணும், இந்த சாத்தானுடைய வேலை போகணும் அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அப்படி ஜெபம் பண்ணும்போது நீ யார் அப்படின்னு சொல்கிறாருன்னா, நீ பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ரட்சிக்கப்படாத ஒரு கிறிஸ்தவன் சொல்கிறார். நீ என்கிட்டயே விண்ணப்பம் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ என்கிட்டயே விண்ணப்பம் பண்ணிகிட்டு இருக்கும் போது நீ யார் அப்படின்னா, நீ ஒரு தானியேல், நீ ஒரு கொர்நேலியு, இன்னும் பரிசுத்தாவி பெறாத தானியேல், பரிசுத்தாவி பெறாத கொர்நேலியு. நீங்கள் வேண்டும் போது அந்த ஜெபம் ஒருவேளை பிதாகிட்ட போய் செல்லும், சேரும். பிதா கட்டளை கொடுத்து தேவதூதரை தானியேலுக்கு அனுப்புகிறார். அது என்ன ஜெபம் அப்படின்னா, தானியேல் ஜெபம் பண்ணுற, நான் பாவம் செய்த நாங்கள் பாவி, நான் ஒரு பாவி, எங்கள் ஜனங்கள் பாவம் செய்தவர்கள்னு கண்ணீர் விட்டு கடவுள்கிட்ட வேண்டார். அதனால இந்த ஜெபம் போனது. அப்படிப்பட்ட ஜெபத்தை போனதுனால, தன்னை தாழ்த்தி கொண்டதுனால தேவன் அதை கேட்டு என்ன செய்கிறாரு, ஒரு தேவதூதனை அனுப்பி, கேப்ரியல்ன்ற தூதர் அனுப்பி போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த கேப்ரியல்ன்ற தூதர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ ஜெபிக்கும் பொழுதே கட்டளை பிறந்தது, நான் உனக்கு வந்து சொல்லுகிறேன்னு சொல்கிறார். அப்போ தேவதூதர் வந்து சொல்லி தான் யாருக்கு புரியுதுன்னா, ஒரு தானியேலுக்கு அந்த செய்தி விள விளக்கமாக புரியுது. அது கூட முழுசாக புரிஞ்சிச்சுன்னு சொல்ல முடியாது. ஆமென். அப்போ அவர் அப்படி வேண்டார். தேவதூதர் வந்து கடவுளுக்கும் மனிதனுக்கும் இணைப்பாளராக தேவதூதர் இருக்கிறார். அதன் மூலமாக அவருக்கு விளக்கம் கிடைக்குது. அப்போ தேவதூதரை வணங்கினவர்களும் உண்டு. தானியேல் வணங்கலை. தானியேல் செய்தியை கேட்டு எத்தனை பேர் தேவதூதரை வணங்கியிருப்பாங்களோ தெரியாது. அப்போ தானியேல்கிட்ட ஒரு தேவதூதர் பேசினார்ப்பா, அந்த தேவதூதரை வணங்குப்பான்னு சொல்லி சொல்லியிருப்பான் இன்னொருத்தர். ஆனால் தானியேலோ வணங்கலை தேவதூதரை. Praise the Lord.
அதே போல தான் கொர்நேலியுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, உன்னுடைய இரக்கச் செயல்களும் உன் ஜெபமும் கேட்கப்பட்டதுன்னு ஒரு தேவதூதர் வந்து சொல்றார். ஆனாலும் இனிமே வந்து உன் ஜெபம் கேட்கப்படுமா கேட்கப்படாதா அது இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் கோபமாயிருவார் உன் மேலே. கொர்நேலியு மேலே கோபம் உண்டாகக்கூடாதுன்னு தேவதூதர் தேவன் அனுப்புகிறார். போ, அந்த மனுஷன் பரிசுத்தாவி பெறாமல் இருக்கிறான். ஏன்னா பரிசுத்தாவி பூமியில ஊற்றப்பட்டாச்சு. பரிசுத்தாவி பெற்ற மனுஷன் பேதுரு பூமியில இருக்கிறாரு, அப்போஸ்தலர் பூமியில இருக்கிறாங்க. அதுக்கு முன்னால நான் இங்கே மறிக்கி உயிர்க்கிற வரைக்கும் கொர்நேலியுக்கு தெரியாது. அவன் ஜெபம் வந்து பிதாவுக்கு கேட்டுச்சு, கேட்டது. இருந்தாலும் அது மேலே கோபம் இல்லை. ஆண்டவர் இயேசு பூமியில ஜீவனை கொடுத்து ஐம்பதாம் நாள் பரிசுத்தாவியை கொடுத்து அந்த பரிசுத்தாவியை பெற்றிருக்கிற மனுஷர்கள், விசேஷம் அப்போஸ்தலர்கள், பேதுரு இருக்கிறார். அப்போ வானத்தை சொல்றாரு, உன்னோட பேசுறதுக்கு தகுதியுள்ள வானத்தை சொல்றாரு, தேவன் பரலோகத்திலிருந்து பரிசுத்தாவியை என் மூலமா கொடுக்கல, கொடுத்த மனுஷன் பேதுரு யோபா நகர்ல இருக்கிறார், போய் கூட்டிட்டு வா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப யோ அந்த கொர்நேலியு வீட்டுக்கு யார் போய் பரிசுத்தாவியை கொடுத்தது? ஏன் என் ஜெபம் தான் கேட்கப்பட்டுச்சே, தேவதூதரே வந்து பேசினாரு, எனக்கு ஏன் பரிசுத்தாவி, நானே பரிசுத்தாவியில தான் இருக்கிறேன், என் ஜெபம் தான் கேட்கப்படுது, நான் ஏன் ஒரு மனுஷனை கூட்டியாந்து சத்தியம் கேட்கணும் அப்படின்னு கொர்நேலியு நினச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? அவர் சபிக்கப்பட்ட மனுஷனாக இருப்பார். அவர் கீழ்ப்படிந்தார். அவர் யோபா நகரில் இருக்கிற பேதுரை கூப்பிட்டு வந்தார். அவர் வந்து யோபா நகர்லேருந்து புறவினத்தாருக்கு முதல் முதல் வீடு வந்து கொர்நேலியு வீடு தான். புறவினத்தாருக்கு முத முத பரிசுத்தாவி இறங்கினது அங்கே தான். அதை கண்டு பேதுரு வியந்தார். எல்லார் மேலும் பரிசுத்தாவி இறங்கினது, அவர் சொன்ன வார்த்தையில் இறங்கினது. எல்லாரும் மெய் மறந்து துதித்தார்கள். அவர் சொல்லும் போது அவர்களுக்கு உள்ள ஜீவன் இறங்கினது, இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவன் இறங்கினது. அப்பொழுது எல்லாரும் மெய் மறந்து துதித்த போது அவர் பிதாவுடைய வல்லமை ஆவி இறங்கி அவங்களை ஆட்கொண்டது. நம்மளை போலவே இவர்கள் இருக்கிறார்கள். யூதர்களுக்கு மட்டும்தான் பரிசுத்தாவி, யூதர்களுக்கு மட்டும்தான் பரிசுத்தாவி நினைத்து கொண்டிருந்த பேதுருக்கே ஆவியான அப்பதான் விளக்கம் கொடுக்கிறார். வானத்தூதர் வந்து விளக்கம் கொடுக்கல பேதுருக்கு. கொர்நேலியுக்கு விளக்கம் கொடுத்ததோ வானதூதர், பேதுருக்கு விளக்கம் கொடுத்ததோ ஆவியானவர். நீ போ யோப்பா நகருக்கு போன்னு சொன்னார். அப்புறம் இப்பொழுது புறவினத்தாருக்கு பரிசுத்தாவியை கொடுத்தாச்சு, உங்களை போல அவங்களும் கடவுளுக்கு ஏற்றவர்கள். அப்போ தான் காட்சியை பார்க்கிறார். ஓ, பரிசுத்தாவி எல்லாருக்கும் கொடுக்கப்படும். அப்போ நம்ம கெட்டவன் நல்லவனா நம்ம பேசிட்டு இருக்கக்கூடாது. யூதர் மட்டும்தான் உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நான் உண்ண மாட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் உண்ணுன்னு சொன்னார். எல்லாருக்கும் பரிசுத்தாவின்னு சொன்னார். ஆனால் எல்லாருக்கும் பரிசுத்தாவியை தேவன் கொடுத்துட்டாரு. ஆனால் எல்லாரும் பெற்றுக்கொள்வதில்லை. பரிசுத்தாவி வந்துட்டா என்ன செய்வார்?
மாம்சத்தை வெல் வெல்வதற்காக ஜெபிப்பாங்க. மாம்சத்தோட போராடுவார்கள். தங்கள் மாம்சத்தோட போராடுகிறது இன்னதென்று அறிவார்கள். அவர்கள் தான் பரிசுத்தாவி பெற்றவர்கள். ஹல்லேலூயா. என் உடல் இப்படி சொல்லுது, என் ஆவி வேற சொல்லுது, என் ஆத்மா ஆவி வேற சொல்லுது, என் சரீரம் அப்படி சொல்லுது. இது ரெண்டையும் அறிந்து கொண்டே போராடிட்டு இருக்கவங்க தான் பரிசுத்தாவி பெற்றிருக்கிறாங்க. இது ரெண்டும் தெரியலைன்னா அது என்ன பரிசுத்தாவி தெரியலன்னா நீ பரிசுத்தாவி இன்னும் பெறவே இல்லை. உன் மாம்சமும் ஆவியும் போராடுறது அறியவே இல்லை, நீ பரிசுத்தாவி பெறலை. சத்தியம் சொல்லுது. Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போ நமக்கு மாம்சமும் ஆவியும் போராடுறது அறிந்து இருக்கணும். ஆனால் போராடினா யார் ஜெயிக்கணும்? ஆவி ஜெயிக்கணும். அப்படின்னா உங்கள்கிட்ட பரிசுத்தாவி பிரியமாக இருக்கிறான். அப்படி போராடும் போது மாம்சம் ஜெயித்தா என்ன ஆகுது? மா ஆவியான விலகி இருக்கிறான்னு அர்த்தம். முற்றிலும் விலகி போக மாட்டார். சில நேரத்தில் சாவான பாகத்தை தவிர மற்ற நேரம் விலகி போக மாட்டார். ஆனால் சில நேரத்தில் விலகி நிற்பார். ஆமே. அப்பொழுது உங்கள் வாய் வார்த்தைலாம் வேற எதை பேசிக்கிட்டே இருக்கும். அப்போ விலகி இருக்கிறான்னு ஞானம் உள்ளவன் ஞானவான் அறிந்து கொள்வார்கள். தேவனுடைய ஆவியான இருக்கிற போது அவங்க வாயிலிருந்து ஜீவ ஊற்று ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுன்ற. இன்னும் உங்களுக்கு பரிசுத்தாவி வழங்கலை. பரிசுத்தாவி வந்த பிற்பாடு ஒரு உள்ளத்திலிருந்து ஜீவ வார்த்தை ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுன்றார். யோவான் ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதுல அப்படி சொல்றார். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போ பரிசுத்தாவியர் பெற்றுட்டா என்ன நடந்திருக்கும், நடக்கும்? ஒருத்தவங்க வாயிலிருந்து வசனங்கள் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும். ஆறுல என்ன தண்ணி நின்றுகிட்டு இருக்குமா? ஏரியில் வேணா நின்றுகிட்டு இருக்கும். ஆறு எப்படி இருக்கும்? ஏ சொன்னார் ஆறுன்னாரு, நீ ஆறாய் இருப்பன்னாரு. அப்போ ஓடுறது எங்கே போகும்? அது வேற இடத்துக்கு போகுது, நிலத்துக்கு போகுது, மிஞ்சி கடலுக்கு போகுது. அதில் மீன்கள் நீந்துது. மீன்கள் கடல்லிருந்து ஆற்றுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆசைப்படும். Praise the Lord. அப்போ ஜீவ ஊற்று ஆறாய் பெருக்கெடுத்து நம்மகிட்ட ஓடும் போது அநேக உள்ளத்தை போய் நிரப்பும். ஹல்லேலூயா. அநேகர் கேட்பார்கள். அதுவும் பொல்லாத காலத்தில் இதை கேட்க மாட்டாங்க. ஏன் பொல்லாத காலத்தில் கேட்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு என்டர்டைம் நிறையா வந்துருச்சு. என்டர்டைம் நிறையா வந்துருச்சு. ஒன்று பேதுரு ஒன்று பன்னெண்டு பதினாறுல சொல்கிறாரு, பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களை கொண்டு இவைகளை இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் ஆசையாயிருக்கிறார். ஆமென். பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரலோகத்தில் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு அப்போஸ்தலர்கள் யாரா? பரலோகத்துக்கு அனுப்பப்பட்ட பரிசுத்தாவி பெற்றவர்கள் பிரசங்கி இருக்கிறாங்க. அவர்களை கொண்டு, நல்லா கேளுங்க, பரிசுத்தாவி நிரம்பி பேசுறவங்க யாரால பேசுறாங்க? தேவனால பேசுறாங்க. யார் பேசுறது? தேவனே பேசுகிறார். யார் பேசுகிறது? பிதா பேசுகிறார். யார் பேசுகிறது? இயேசு கிறிஸ்து பிதாவை பேச வைக்கிறார் நமக்குள்ள இருந்து. ஹல்லேலூயா. அதனால் இயேசு சொல்றார், நானாக பேசலை, பிதாவை என்னிலிருந்து பேசுகிறார். அதை தான் நமக்கு கொடுத்தா இப்பொழுது நமக்குள்ளிருந்து பிதாவே பேசுகிறாராம். இதை கேட்கறதுக்கு யார் என்னவா இருக்கா? ஆகையால் நீங்கள் உங்கள் உற்று பார்க்க, இவைகளை உற்று பார்க்க தேவதூரம் ஆசையா இருக்கிறார்கள். எதை உற்று பார்க்க தேவதூரம் ஆசையா இருக்கிறார்கள்? இந்த மனுஷி, இந்த மனுஷனுக்குள்ளது பிதாவாகிய தேவன் ஆண்டவர் பேசுகிறார். அது நான் கேட்கணும். யார் கேட்கறேன்னு ஆசைப்படுறாங்களா? தேவ தூதர்கள். இப்ப தேவதூர் உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுப்பார்களா? தேவதூருக்கே விளக்கம் கொடுக்கலாம் இருக்கிறீங்களா? ஏன் விளக்கம் கொடுக்குறீங்க? நீங்களா உங்களுக்கு தேவனா? ஆ, இதை ஒரு அறிந்திருக்கணும். நாம் யாவரும் மனிதர்களாக இருந்தாலும் நம்ம கூட துதிக்கும் போது, ஜெபிக்கும் போது, ஆவியில் இறங்கும் போது தேவ ஆவியா நம்மளோட இணைந்து இடைப்பட்டு பேசுகிறாராம். ஹல்லேலூயா. அதை கேட்க வானத்து உற்று நோக்கி இருக்கிறார்களாம். அதை கேட்டு எரிந்து ஐயோ நான் ஓடுகிறேன்னு சொல்லி பிசாசு விழுந்தடிச்சு ஓடுகிறான். ஏன்னா தேவனுடைய ஆவி அக்கினி வல்லமை உங்க வாயிலிருந்து உள்ளத்திலிருந்து புறப்படுகிறது. என் வாய் வார்த்தையிலிருந்து புறப்படுகிறது. அது வெறுமையாய் திரும்பாது. அப்படிப்பட்ட வல்லமையை கொடுத்திருக்கார். தானியேலுக்கு கொடுக்கல, கொர்நேலியுக்கு கொடுக்கல, அதை பேதுரு பெற்றுக்கொண்டார். அதனால பேதுரு தெளிவாய் சொல்லுகிறார், ஒரு மீனவர், படிக்காதவர், தேவாவியால் அறிந்தவர். இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் இருக்க விஞ்ஞானிகளுக்கு தெரியாது, படித்தவர்களுக்கு தெரியாது, பிஹெச்டி முடித்தவர்களுக்கு தெரியாது, ரோமில் படித்தவங்களுக்கு தெரியாது, பைபிள் ரிசர்ச்சுக்கு தெரியாது, பிஹெச்டிக்கு தெரியாது. இப்படி வாயா இருந்து பேதுரு பேசுகிற போல நான் பேசணும், அறிவிலிருந்து நான் பேசணும்னு நினைக்கிறாங்க, பேசுகிறாங்க. இப்போ நம்மில் இருக்கிற தேவன் யாரு? உலகில் இருப்பவனோட பெரியவர். நம்ம ஆண்டவர் ஒரு நித்திய ராஜ்யத்தை கொடுக்கிறக்கா தேவ பிள்ளைகளுக்கு ஆவியை கொடுக்க அழைத்திருக்கிறார். ஆவியின் வல்லமை பெற்றுக்கொண்டு நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதுக்கு போகிறோம். அப்படிப்பட்டவர்களை உருவாக்கணும், அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். அதான் கிறிஸ்தவர்கள். ஹல்லேலூயா. ஆ, அது ஊழியக்கார வேலை. இந்த ஊழியக்காரன் மட்டும் பரிசாவி கொடுக்கணும், பெறணும். நாங்களாம் அப்போ அப்போ போய் கேட்டுட்டு வருவோம். அப்படியா இயேசு கிறிஸ்து சொன்னார், அப்படியா அப்போஸ்தலர் சொன்னாங்க. யாவரும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் போகிற ஊரெல்லாம் பரிசுத்தாவி கொடுக்கிற ஜனங்களாய் இருந்தார்களாம், சீஷர்களாய் இருந்தார்கள் சொல்றார். அப்படிதான் இருக்கணும்னு ஆசைப்படணும். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.